அனைவருக்கும் வணக்கம். விதைக்காக நறுவள்ளி பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த நறுவள்ளி பழத்தினுடைய பயன்கள், இந்த மரத்தினுடைய பயன்கள், இதை பற்றி இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது விஷயம் இருந்தால் நீங்களும் கமெண்டில் போடுங்க. இதுதான் இந்த சிறுநறுவள்ளி பழம். இது வந்து அருமையான மருந்துங்க. நம்மெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டு இருந்த பழம், மூக்கு சளி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த பழம். இப்போ இந்த கொரோனா டயத்தில் ஒரு சொந்தக்காரருக்கு இந்த மூச்சு திணறல் கொஞ்சம் ஏற்பட்டதில் ஒரு சித்த வைத்தியர் கேட்டிருக்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு. சிறுநறுவள்ளி பழ இலையில் கஷாயம் வச்சு குடிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் கஷாயம் வச்சு குடித்ததில் அந்த மூச்சு திணறல் தானாகவே சரியாகி போச்சுங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த பழம் வந்து இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றுங்க. இதயத்துக்கு வந்து ஹார்ட்டுக்கு வந்து நல்லா பலம் கொடுக்கக்கூடிய ஒரு பழம். நம் முன்னோர்கள் சாப்பிட்டு இருந்த பழம். அதனால தான் வந்து அவங்கெல்லாம் ஹார்ட் வலுவாக அப்படி இருந்திருக்கிறாங்க. அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது இந்த பழத்தில் வந்து ஒயின் செய்வாங்க. இந்த நறுவள்ளி பழத்தில், திராட்சை பழத்தில் ஒயின் செய்கிறோமில்லைங்க, அந்த மாதிரி ஒயின் செஞ்சு அந்த காலத்தில் இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது இது எங்கெல்லாம் வளரும்னு பார்த்தா எல்லா இடங்களிலும் வளருமுங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா செழிப்பாக வளரக்கூடிய மரம் நறுவள்ளி. முதல்ல எங்கள் ஊர்லேயெல்லாம் நிறையா மரம் இருந்தது. இந்த சீசனில் பழம் பறித்து சாப்பிடுவோம். வருஷத்தில் வந்து 2 வாட்டி காய்க்குமுங்க. 2 வாட்டி இது காய் பிடிக்கி. இது பறவைகள் வந்து விரும்பி உண்ணுமுங்க. வவ்வால், கிளி, குருவி, மைனா எல்லாமே வந்து நல்லா விரும்பி உண்ணக்கூடிய பழம். அது ஒன்று. அப்புறம் இந்த மரத்தை எடுத்துட்டோம்னா ரோஸ்வுட்டில் விட ஹை குவாலிட்டியான, ரோஸ்வுட்டுக்கு நிகர்னு வச்சுக்கோங்க, ரோஸ்வுட் மாதிரியே இருக்கக்கூடிய டிம்பர் மரம். அதனால தான் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு மேற்க வந்து அந்த கிணத்துக்கடவு, கேரளா பார்டர்லாம் வந்து இந்த நறுவள்ளி மரங்கள் நிறைய இருந்திருக்குது. இதையெல்லாம் டிம்பர் பர்பஸ்க்காக வெட்டி முடிச்சு போட்டாங்க. இது வந்து அப்படியே நல்லா கிரெயின்ஸ் வந்து நல்லா நல்ல கிரெயின்ஸ் இருக்கக்கூடிய மரம். ரெண்டாவது வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குங்க, இழைச்சா நல்லா பாலிஷ் வரக்கூடிய மரம் நறுவள்ளி. இதுவும் வந்து தேக்கு மாதிரியே பெண்ட் ஆகாது, வெடிக்காது, அந்த மாதிரி நல்லா தன்மை கொண்ட மரம். அதனால் வெட்டி பயன்படுத்தி போட்டாங்க. இப்போ பெரிய மரங்களே இல்லைங்க. இது வந்து நேராக வந்து வளரணும் அப்படின்னா கொஞ்சம் வேறு மரத்தை நட்டோன்னே ஆமணக்கு, இந்த வாழை, வாழைக்காடு இந்த மாதிரி உள்ளே நட்டு விட்றோன்னு அப்போ தான் வந்து சீக்கிரமாக உயரமாக வளரும். இல்லைன்னா அது பெண்ட் ஆகிட்டு போகு. அப்படி இருந்தாலும் கவாத்து பண்ணி பண்ணி கொண்டு போயிருங்க. ஒரு 20 அடிக்கு இதை ஸ்ட்ரைட்டாக கொண்டு போக முடியும். அருமையான மரம். 20 அடி மரத்தையெல்லாம் நானே எங்கள் ஊர்லேயே பார்த்துருக்குறேன். அது ஊருக்குள்ளேயே ஒரு மரம் இருந்தது, இப்போ வெட்டி எறிஞ்சிட்டாங்க. இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. ஒரே நட்டாக 20 அடிக்கு அப்படியே போய் மேலே கொடை விரிச்சிருக்குமுங்க.
அது நம்ம பாஸு வீடியோ போட்டோம்ல அவனாசி அப்போ பாஸ் அண்ணன்னு சொல்லி அவங்க வீட்டு முன்னாடி இந்த மரம் இருந்தது. அப்புறம் அதை காங்கிரீட் ரோடு போட்டாங்க, அப்படியே அந்த மரத்தை தூக்கி போட்டாங்க. அங்கே தான் அந்த மரம் பெரிய மரமாக இருந்ததுங்க. நல்லா இத்தா சோடு இருக்குது மரம், அப்படியே ஒரே இதாக ஒரு 20 அடிக்கு. அதனால் வந்து இந்த மரத்தையுமே டிம்பர் பர்பஸ்க்காக நடுவோம். ஏன்னா ஏதோ மரங்களை டிம்பர் பர்பஸ்க்காக நட்டுட்ருக்குறோம். இப்போ கூட ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்து மரக்கன்று வாங்கிட்டு டிம்பருக்கு ஏதாவது மரம் இருந்தால் சொல்லுங்கன்னாரு. நம்ம ஒரு பூவரசு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அந்த பூவரசு மரத்தை கூட காட்டினேன், இது நல்லா இருக்குமுங்க அப்படின்னு. அடுத்த வாட்டி போட்டு கொடுங்க அப்படின்ட்டு போனார். அதே மாதிரி இந்த நறுவள்ளி மரமும் அருமையான டிம்பர் மரம் கூடைங்க. பல்லுயிர் சூழலும் உருவாகுங்க. நம்ம காட்டை சுற்றியும் மியாவாக்கி மாதிரி அடர்வனம் உருவாக்க சொல்லிகிட்டு இருக்கிறோம். நடுவில் வந்து உணவுக்காடு, சுற்றி வந்து அடர்வனம் உருவாக்குறதுல இந்த மரத்தையும் நட்டு வச்சிடலாம். இது நல்லா ஓங்கி ஒசரமாக நல்லா வளரும். இருக்க வரைக்கும் பலன் கொடுத்துட்டே இருக்குது. நம்ம அந்த ஒயினை அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லதாக இருக்குமுங்க. இந்த பழத்தை காட்டுங்க பாலு. இந்த பழம் இப்படித்தான் இருக்குங்க. நல்லா சக்க செவேர்னு அத்திப்பழத்தில் மினி சைஸ் மாதிரி. இதை அப்படியே விதைக்காக கொத்து கொத்தாக பிச்சுட்டு வந்துட்டோமுங்க. கொத்து கொத்தாக பிச்சுட்டு வந்தாச்சு. பாப்பு பழத்தோட வீசி இருக்கிற.
நான் வீசலையே.
இந்த பழம் இப்படித்தான் இருக்குங்க. அத்திப்பழம் மாட்டா கலரில் மினி அத்திப்பழம் மாட்டம் இருக்குங்க. இது வந்து ரொம்ப அழிஞ்சே போச்சு. நறுவள்ளி மரம் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அழிஞ்சு போச்சு. இந்த மரமும் ரொம்ப அழிஞ்சே போச்சுங்க. இப்போ எங்கேயுமே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்த தலைமுறைக்கு இது எல்லாம் புதுசாக இருக்குங்க. நம்ம நாட்டுப்பழம் நாட்டுப்பழம்னு சொல்கிறோம் இல்லைங்க, எது நம்ம நாட்டுப்பழம்னு இந்த இதுதான் நம்ம ஊர் பழம், நாட்டுப்பழம் தான் எல்லாமே. இதுதான் நம்ம முல்லை நிலத்தில் தானாக விதை விழுந்து முளைச்சி வந்து காய்ச்சிட்டு இருந்தது. அதை நம் முன்னோர்கள் எடுத்து பொறிச்சு சாப்பிட்டு நல்லா இருந்தாங்க. பாட்டியாத்தா 10 புள்ள பெற்றதுக்கு காரணம் இந்த பழம் ஒன்றுங்க. அவ்வளோ தூரம் உடம்புக்கு வீரியத்தை கொடுக்கக்கூடிய பழம். இதில் வந்து சாராயமே காய்ச்சுவாங்களாமாங்க அந்த காலத்தில். இந்த பழத்தை ஊற போட்டு சாராயமாட்டாக காய்ச்சி குடிச்சுக்குவாங்களாமா. இது எனக்கு சித்த மருத்துவர் ஒருத்தர் சொன்னதுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இந்த உடல் சோர்வு, உடம்பு வலி இதெல்லாம் போயிரு. இந்த பழத்தில் வந்து அந்த காலத்தில் வந்து சாராயமாட்டம் காய்ச்சி குடிச்சிருக்கிறாங்க. ஊற போட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து இதை அப்படி பயன்படுத்தி இருந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் எனக்கு இந்த நறுவள்ளி பற்றி தகவல் தெரியும். மேற்கொண்டு ஏதாவது தகவல் இருந்தால் தெரிஞ்ச நண்பர்கள் கமெண்டில் போடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இதை போய் இப்போ விதை போட போகிறேன். இது ஒரு 2 மாதத்தில் கன்று உருவாயிரு. போன வருஷம் போட்டு வச்சுருந்த கண்ணெல்லாம் தீந்து போச்சுங்க, தீந்து போச்சு.
இனி இந்த கன்று போட்டால் ஆடி மாதம் நம்மளுக்கு கன்று தயாராகிக்குங்க. இந்த மரம் வந்து நல்ல டிம்பர் அப்படின்னு சொன்னது நண்பர் ஆனந்தகுமாருங்க. அவர் கோயம்புத்தூரில் இருக்கிறாரு. அவங்க அப்பா காலத்திலேருந்து அவங்க மர வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவர் தான் சொன்னார், அண்ணா எதேதோ டிம்பரெல்லாம் போடுறாங்க, நறுவள்ளி மரம் வந்து ஹை ரேட்டுக்கு விற்குங்க, எங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் இதை போட்டு கொடுங்க, டிம்பர் பர்பஸ்க்காக நடுறவங்கள இதை நட்டால் வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்ல வருமானம் இந்த மரத்தில் கிடைக்கி அப்படின்னு சொன்னாருங்க. அதனால தான் அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இந்த மரம் வந்து இவ்வளவு அருமையான மரம் டிம்பருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருக்கிறதெல்லாம் வெட்டியாச்சுன்னு சொன்னதும் அவர் தானுங்க. இனி நறுவள்ளி மரமே இல்லை, இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டாங்க. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே மர வியாபாரம் தான், அவங்க அப்பா காலத்துலேருந்தே மர வியாபாரமுங்க. அவருக்கே என்னையில விட வயசு அதிகமாக இருக்குது, வயசு ஒரு 45க்கு மேலே இருக்குங்க. அப்போ வந்து அவர் சொன்னதுனால தான் இந்த மரத்தை கொஞ்சம் சிறப்பு கவனம் கொடுத்து எடுத்தான். ஈரோட்டில் மொடக்குறிச்சி நண்பருக்கு சதீஷ்க்கு ஒரு 100 மரமாட்டாக கொடுத்துருக்குறோம்னு நினைக்கிறேன் போன வருஷம். அது போன வருஷமாக அந்த சேனலில் வீடியோ எடுத்து போட்டால் எல்லாம் ஆள் உயரத்துக்கு மேலே வந்துடுதுங்க. ஒரே வருஷத்தில் ஒரு 10 அடி கூட வளர்ந்துருமுங்க, சீக்கிரமாக வளர்ந்துரு. அப்புறம் மரம் உருட்டுங்கிறது வந்து ஒரு 15 வருஷத்தில் நல்லா இந்த கணம் வந்துருமுங்க. எடுத்து அறுத்து இழைச்சோம்னா கண்ணாடி மாதிரி இருக்குது. இது சும்மா ஒரு 10 மரம் 20 மரம் வாங்கி நட்டு விடுங்க, உங்களுக்கும் வந்து ஃப்யூச்சரில் நல்ல பலன் கொடுக்கும். வளர்த்தும் போது மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வளர்த்துருங்க. கன்று வேணுங்கிறவங்களுக்கு இன்னும் 2 மாதம் கழித்து வந்தால் கன்று எடுத்துக்கலாம். அப்புறம் நாங்கள் லிஸ்ட்லேயும் போடுறோம். போட்டதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்தாலும் கன்று எடுத்துக்கலாம். கொரியர் அனுப்புறதுனால அனுப்பி விடுறோம். நன்றி, வணக்கம்.